அஜித்திற்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின். அஜித்குமார் தற்பொழுது கார் ரேசிங்கில் ஆர்வம் காட்டி வருகிறார். இதற்காக அவர் தனி அணியை உருவாக்கியுள்ளார். AjithKumar Racing என்ற பெயரில் அந்த அணி செயல்பட்டு வருகிறது. இந்த அணி துபாயில் நடக்கும் கார் பந்தயத்தில் பங்கேற்றுள்ளது. தொடர்ந்து திரை பிரபலங்கள் பலரும் துபாயில் ரேஸில் கலந்து கொண்டு வரும் அஜித்தை சந்தித்த வண்ணம் இருக்கிறார்கள். சமீபத்தில் தான் சத்யராஜின் மகனும் நடிகருமான சிபிராஜ் அஜித்தை சந்தித்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். Good Bad Ugly படத்திற்கு பிறகு கொஞ்சம் பிரேக் எடுத்து கார் ரேஸில் கலந்து கொண்டு வருகிறார் அஜித். முதலில் துபாயில் நடந்த 24H series தன்னுடைய அணியினருடன் கலந்து கொண்ட அஜித் மூன்றாவது இடத்தை பிடித்தார். முதலில் துபாயில் நடந்த 24H சீரீஸில் தன்னுடைய அணியினருடன் கலந்து கொண்டு அஜித் மூன்றாவது இடத்தை பிடித்தார். அதன் மூலம் இந்தியாவே பெருமை அடைந்தது. அவருக்கு பல தரப்பிலிருந்தும் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருந்தன. இதற்கிடையில் பத்மபூஷன் விருதும் கிடைத்தது. இப்படி நடிப்பை தவிர்த்து பிற விஷயங்களில் முன்னேறி வருகிறார் அஜித். ஏற்கனவே சினிமாவில் உச்ச இடத்தை அடைந்தார். அவருடைய ஒரே ஃபேஷன் ரேஸ் தான். அதனால் ஆரம்பத்தில் அவரால் ரேஸில் கவனம் செலுத்த முடியவில்லை. சினிமாவில் ஒரு நிலைக்கு வந்த பிறகு தன்னுடைய ஃபேஷனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு ரசிகர்களில் இருந்து பிரபலங்கள் வரை அனைவரும் ஆதரவுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரபலங்கள் அடிக்கடி வெளிநாடு செல்வது வழக்கம். அப்படி செல்லும் பொழுது அங்கு அஜித் ரேஸ் நடந்தால் உடனே அவரை சந்தித்து புகைப்படங்களை எடுத்துக் கொள்கின்றனர். அந்த வகையில் ஸ்ரீலீலா, சிபி சத்யராஜ் என அடுத்தடுத்து அஜித்தை சந்தித்த நிலையில் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ரேஸ் நடக்கும் இடத்திற்கே சென்று அஜித்தை சந்தித்துள்ளனர். அந்த வீடியோ தான் இப்பொழுது வைரலாகி வருகின்றது. சில தினங்களுக்கு முன்னர் தான் நடிகர் அஜித்தை ரேஸ் நடக்கும் இடத்தில் இசையமைப்பாளர் அனிருத் அவரை சந்தித்திருந்தார். தொடர்ச்சியாக பிரபலங்கள் பலரும் அஜித் ரேசிங் களத்தில் சந்தித்து வருகின்றனர். விரைவில் அரசியல் பிரபலங்கள் சந்திக்கவும் வாய்ப்பிருக்கிறதா. துணை முதல்வர் உதயநிதி அல்லது முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து வாழ்த்து கூறலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே அஜித்தின் வெற்றிக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களையும் கூறி வருகின்றனர். தமிழ்நாட்டு அரசிற்கும் தனது நன்றியை அஜித் தெரிவித்திருந்தார்.